இன்றைக்கி நம்ம டாபிக் தமிழில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nixon Bigg Boss season 7 பங்கேற்ற Nixon அவனுடைய பேட்டி வெளியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏ கேங் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, பி டீமில் இருக்கிறவங்க எல்லாம் பேட்டி கொடுத்து முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பொறுமையாக நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தராக இப்போ தான் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இல்லைன்னா எல்லாரையும் பிரதீப் மேட்ரை வச்சு கிழிச்சிடுவாங்கல்ல, அதனால் பயந்துக்கிட்டு இவங்க புள்ளி கேங் தலைவி என்ன சொன்னாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே தேஞ்ச ரெக்கார்டே போட்டு தேய்ச்சிட்ருக்குறாங்கன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. எல்லாருமே எல்லா பேட்டியிலையுமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நேற்று Nixon கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதில் ஐஷுவை பற்றி கேட்கப்பட்டுச்சு. நீங்கள் வந்து ஐஷுவை விரும்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நானாக விரும்பலை, என்னோ இவர் பெரிய மன்மத மாதிரியும் நானாக விரும்பலை, அவங்க தான் என் பின்னாடி சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னான். உலகத்துக்கே தெரியும் எவன் Gaji பிடிச்சி சுற்றிட்டு கிடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து Aishu அப்படியே ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. ரெண்டுமே ஒழுக்கம் கெட்டதுங்க தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இவன் சொன்ன பதில், இவன் நேற்று சொன்ன எல்லா பதிலுமே பொய் தான்றது எல்லாருக்குமே தெரியும். பொய் தான் புழுவுறான் அப்படின்ட்டு. அப்படின்னும் போது இதுவும் ஒரு பொய் தான். ஏன்னா இவன் எவ்வளோ காஜித்தனம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தான் Aishu பின்னாடி அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இருந்தாலும் உள்ளேயும் அப்படி தான் இருக்கான், வெளியிலையும் அப்படி தான் இருக்கான், வாழ்க்கையே பொய்யாவே போயிட்டுருக்கு, இவன்லாம் எங்கேருந்து உருப்பட போகிறான் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்தது. அதுக்கு Aishu என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் ஒரு தரமான செருப்படியான ஒரு பதில் போட்டிருந்தாங்க. அதாவது நீ மற்றவங்கள சொல்கிறதுக்கு முன்னாடி உன் முதுகில் இருக்க அழுக்க தேய்ச்சிக்கோ, அதாவது நீ வந்து judge me when you are perfect, முதல்ல நீ முதல்ல பர்ஃபெக்டாக இரு, அப்புறமா மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது நிக்சனுடைய வந்து எவ்வளோ கேடுகட்டத்தனம் எல்லாரையுமே பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஐஷுலாம் வந்து பார்த்திங்கன்னா Nixon Aishu வெளியேறதுக்கு முதல் ரீசனே பார்த்திங்கன்னா Nixon தான். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இதுங்க உள்ளே பண்ணிகிட்டு இருந்த அந்த ஒழுக்கக்கேடான செயல்கள்லாம் குழந்தைங்க கூட பார்த்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பேர் இவங்க நாமினேஷனுக்கு வரும்போதெல்லாம் இவங்களை துரத்தி அடிக்கிறதுக்காக ஓட்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. அதில் வந்து இவங்க Aishu வீட்டில் என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு மேற்பட்டு விட்டால் பொண்ணு கேடுகட்டு நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாலண்டரியாக கூட்டிகிட்டு போயிட்டதாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா இனிமேல் உள்ளே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பொண்ணு வெளியில் போகிறதுக்கான முழு முதல் ரீசனே நீ தான். பிரதீப்பை நீ சொல்கிறதுக்கெல்லாம் உனக்கு ஒரு எள்ளு முனையளவு கூட உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பிரதீப் போகும்போது தரமான செருப்படி கொடுத்துட்டு போனான்ல, அதாவது நீ எல்லாம் இத்தனை பொண்ணுங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டு நீ என்ன பேசுகிற பற்றியா, பொம்பளை இங்கே என்ன போய் விமனைசர் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிற பற்றியா, இதுதான் என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு செருப்படி கொடுத்துட்டு போனான். ஏன்னா உண்மையிலே பார்க்க போனால் அங்கே பொம்பளை பொறுக்கியாக இருந்தது, விமனைசராக இருந்தது யாருன்னா இந்த Gaji Nixon தான். இவன் அவங்க அப்பா கூட இவனுடைய நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இவனுடைய கேடுகட்டத்தனம் வீட்லேயும் இருந்திருக்குது. இவனெல்லாம் எப்படி தான் பிக் பாஸ்க்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு தான் தெரியல. எவ்வளோ தான் இவன் வந்து அசிங்கமாக அருவருப்பாக நடந்துக்கிட்டாலும் இவனை ஏன் சேனல் வந்து பொத்தி பொத்தி வச்சுருந்தாங்க அப்படின்றது நமக்கு புரியலை. சில விஷயங்கள் சொல்கிறாங்க, இவன் வந்து இவனை படிக்க வச்சதே சில இடங்களில் சேனல் தான், Vijay TV தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் இவனை பொத்தி வச்சுருந்ததை பார்த்தா உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுச்சு. கமல்ஹாசன் வந்து பெரிய அப்படி லார்டு மாதிரி கேட்டார்ல, சொருகிடுவேன் அப்படின்னுட்டு. இந்த வார்த்தையை இதே ஹிந்தி பிக் பாஸ்லலாம் கேட்டிருந்தாங்கன்னா சல்மான் கான் பெல்ட் அவுத்துட்டு உள்ளே போயிருப்பார் அந்த மாதிரி. ஏன்னா இது அவ்வளோ மோசமான ஒரு விஷயம். அப்படின்னும் போது இந்த கமல்ஹாசன் வந்து நின்றுக்கிட்டு சொருகிடுவேன்னு சொன்னீங்களே, இங்கே சொருவீங்களா, இங்கே சொருவீங்களா, இல்லை கண்ணுக்குள்ளே சொருவீங்களா, பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சொருவுன்னு நாங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துடுறோன்னு அர்த்தமா? ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி காஜிக்கு ஒரு காஜியால் மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு இது தெளிவான சான்றாக நமக்கு தெரிஞ்சுது. இந்த மாதிரி அவன் வெளியில் யாரையாவது பேசியிருந்தானா இந்நேரம் புழல் ஜெயிலில் களி தின்னுட்டு இருந்திருக்கணும். அவன் உள்ளே வந்து கேமாக போயிட்டதால் இவன் தப்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இருந்தாலும் இவன் மான மரியாதை கெட்டது தான் மிச்சம். இவன் வந்து சொல்கிற, எனக்கு படத்தில் நான் நடிக்க போகிறேன், எனக்கு இவ்வளோ சான்ஸ் வந்திருக்கு, அவ்வளோ சான்ஸ் வந்திருக்கு, வெளியில் வர்ற எல்லாம் சொல்கிற உருட்டல் தான் இதெல்லாம். எனக்கு அங்கே பட வாய்ப்பு வந்திருக்கு, இங்கே பட வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஜீரோவாக தான் இருக்கும். ஓவியா சொல்லலை, நான் வந்து எவ்வளோ நினச்சேன், நான் வெளியில் வரும்போது எனக்கு அப்படியே 10 கேமராக்கள் நிற்கும், 20 ப்ரொடியூசர்ஸ் நிற்பாங்க அப்படின்ட்டுலாம் நான் ரொம்ப கனவு கண்டுட்டு வந்தேன். ஆனால் என்னை ஒரு ஆளாக, ஒரு பொருட்டாக கூட என்னை வந்து திரும்பி பார்க்கல யாருமே அப்படின்றது தான் அவங்க சொன்னது. அதே தான் இப்பயும், இப்பன்ட்டுல எப்போவுமே பிக் பாஸ் வந்தால் எல்லோரும் சொல்லுவாங்க, அப்படியே எங்களுக்கு பெரிய பிளாட்ஃபார்ம், இது எங்களுக்கு கொடுப்பனே, இது எங்களுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிக் பாஸில் வந்து நான் வந்து இவ்வளோலாம் சாதித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு யாராலையும் சொல்ல முடியல. தலா 1-2 படங்கள் வேணால் 2 பேருக்கு கிடச்சிருக்கலாம். கவினுக்கும் சரி, ஆரி ப்ரோக்கும் சரி, இவனுக்கு யார் ஹரிஷ் கல்யாணுக்கும் சரி, இவங்களுக்கெல்லாம் சும்மா ஒரு சில படங்கள் கிடைச்சிது, அதோடு சரி, அவ்வளோதான். அதுக்காக வந்து டாப் மோஸ்ட்டாக போயிட்டாங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது. இது ஆங்கராக அந்த சிவகார்த்திகேயனுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பெல்லாம் கூட பிக் பாஸ்லேருந்து வந்தவங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்கல அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பிக் பாஸ்ன்றது அது ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மனிதத்தன்மையை அங்கே இழந்துடுறாங்க அப்படின்றத தான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய ரியாலிட்டி என்ன. இத்தனை வகையான முகங்கள், இத்தனை வகையான கேரக்டர்கள். இது வந்து அவங்களுக்கு பிபி ஏறிச்சோ இல்லையோ, இந்த பார்த்த நமக்கு வந்து அவ்வளோ பிபி ஏறிச்சு. அதாவது எபிசோடில் கூட உங்களுக்கு அவ்வளோவா வராது, ஆனால் 24/7 பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷனாக இருக்கும், அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் அந்த ப்ரைஸ் மணி எல்லாத்தையுமே இந்த 24/7 பார்த்தவங்களுக்கு தான் பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு மோசமான ஒரு ப்ரோக்ராமாக தான் இது போயிட்டு இருந்தது. உள்ளே இருந்துட்டு வெளில வரவங்கெல்லாம் சொல்கிற வழக்கமான அந்த உருட்டுக்களை எல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அது உருட்டில் Nixon சொன்னதும் மிகப்பெரிய உருட்டு தான் அப்படின்ட்டு இதன் மூலமாக நம்ம பார்க்கலாம். இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மீண்டும் பார்க்கலாம்.